பார்வையாளர்களுக்கு அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். இன்றைய ராசி பலன் நேயர்கள் அனைவருக்கும் காலை வணக்கம். இந்த நாள் ஒரு நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள். எது நடந்தாலும் துணிந்து நடந்து செல்வோம். முதல் ராசியாக ராசி பலன் இன்றிலிருந்து வந்து பாத்தீங்கன்னா நம்முடைய தமிழ் ராசி பலன் சேனல்ல தினசரி ராசி பலன்கள் ஒரு ஒரு ராசிக்கு வந்து பாத்தீங்கன்னா அன்றன்றைய நிலவரங்கள் என்ன அப்படின்றத பார்க்க போறோம். மேஷ ராசிக்காரர்களே, உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா பார்க்க ரொம்ப சைலண்ட் கில்லரா வந்து இருப்பீங்க, ரொம்ப ரொம்ப மௌனமா இருப்பீங்க. ஆனா ஜாலியா பேசிக்கிட்டே உங்களுடைய வியாபாரத்தை பெருக்குவீங்க. அதுக்கப்புறமா மேஷம் ராசிக்காரர்கள் உங்களுடைய உடல் நலத்துல ரொம்ப ஆரோக்கியமா இருங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா போட்டி பந்தயங்கள் மூலமாக உங்களுடைய உடல்நிலை கெடுக்க வாய்ப்புகள் வந்து இருக்கு. அது மட்டும் இல்லாம பங்கு சந்தை முதலீடுகள்ல ரொம்ப கவனமா வந்து கால் பதியுங்க. காரணம் என்ன அப்படின்னா உங்களுக்கு அஷ்டம சனி எந்த நேரத்தில் வேண்டுமானாலும் இருக்கலாம். அடுத்ததா ரிஷப ராசிக்காரர்களே, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ரிஷப ராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்ற பாடுபடுபவர்கள். ஓகேங்களா? அது மட்டும் இல்லாம பெட்டிக்கடை, டீ கடை வியாபாரிகள் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்துலயுமே ஒரு ஹெல்த்தியான ஆரோக்கியமான ஒரு பேச்சுவார்த்தையில இருக்கக்கூடியவங்க. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு இம்பார்ட்டன்ட் என்னன்னா இந்த ராசிக்காரர்களுக்கு வெளிநாட்டு பயணத்திற்கு வேண்டிய ஏற்பாடுகளை நீங்க வந்து செய்வீங்க. அது மட்டும் இல்லாம காதலியை திருப்திப்படுத்த பண உதவியை செய்வீங்க. இன்று நீங்கள் அணியக்கூடிய நிறம் சிவப்பு, ஊதா. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசிக்காரர்களே, இன்று ரியல் எஸ்டேட் தொழில் முத்திரையை வந்து பதிப்பீர்கள். இன்றுனா இன்று இல்லாமல் போனாலும் கூட மிதுனம்ல பல பேர் வந்து பாத்தீங்கன்னா இருப்பாங்க. இந்த ஒரு சூழ்நிலையிலே அவர்களுக்கு முன்னும் பின்னுமாக முரணும் அரணுமாக இருக்கலாம். அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா உங்களுடைய வீட்டு பக்கத்து வீட்டுல இல்ல அக்கத்து வீட்டுல உங்க கூட ஆட்டோ ஓட்டுறீங்க இல்ல வேற எதனா வேலை பாக்குறீங்க அப்படின்னா தொழிலுக்கு போட்டியா இருந்தவங்களை நீங்க வீழ்த்துவீங்க. உங்களை வீழ்த்தலாம்னு நினைக்கிறவங்களை நீங்க வீழ்த்துவீங்க. அதுக்கப்புறமா வந்து யாருன்னா ஆபீஸ்ல கம்பெனில அந்த மாதிரி வேலை செய்யறவங்களா இருந்தீங்க அப்படின்னா மேலதிகாரிகள் கூட பாராட்டுக்களை வாங்குவீங்க. அடுத்ததாக வந்து பாத்தீங்கன்னா கடக ராசிக்காரர்களே, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா விருந்து நிகழ்ச்சிகளுக்கு கணிசமான காசை செலவழிக்கக்கூடிய நாளாக இருக்கும். அது மட்டும் இல்லாம பிள்ளைகளுடைய அந்த ஆரோக்கியத்தை கொஞ்சம் கரெக்டா வந்து பார்த்துக்கோங்க. குடும்ப ஒற்றுமைக்காக பாடுபடக்கூடிய ராசி கடகராசி, ஐ மீன் நண்டு. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா ஊரும் உறவும் மதிக்கும்படி நடக்கக்கூடிய நாளாக இன்று இருக்கலாம். அடுத்தது சிம்ம ராசிக்காரர்களே, சிம்மம் என்று சொன்னாலே ஒரு மிகப்பெரிய ஒரு திருப்பம் அப்படின்னு வந்து சொல்லலாம். அதாவது குறிப்பா மற்றவர்களுக்கு நல்லதையே நினைக்கக்கூடிய ராசி, கோவத்தில் முருகரை விட ரொம்ப முன்கோபம் இருக்கக்கூடிய ராசி. அது மட்டும் இல்லாம வந்து பாத்தீங்கன்னா எதிர்பார்த்த காரியம் இந்த ராசிக்காரர்களுக்கு இன்னைக்கு நடக்கல அப்படின்னா வருத்தம் வந்து அடைய வேண்டாம். இன்னைக்கு இந்த ராசிக்காரர்களுக்கு ஒட்டுமொத்தமா உடல் நலம் கொஞ்சம் வந்து பாத்தீங்கன்னா சோகமா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்லாம இன்னொரு ஒரு மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு, காதல் தோல்வி எதனா இருந்துச்சு அப்படின்னா கொஞ்சம் தனிமையில் இருக்கிறத தவிருங்க. காரணம் என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா இன்றைய ஒரு பன்னிரெண்டு மணி நேரம் அப்படின்றது உங்களுக்கு ரொம்ப மிகவும் முக்கியம். அடுத்தது கன்னி ராசிக்காரர்களே, இக்கட்டான நேரத்தில் இல்லத்தரசி செய்யும் உதவியால் கடன் தொல்லையிலிருந்து மீள்வீர்கள். நன்றாக புரிந்து கொள்ளுங்கள். எதனா ரொம்ப கிரிட்டிக்கலா இருக்கீங்க, படத்துல மட்டுமே நம்ம பார்த்திருப்போம், தாலியுடைய கொடியை கழட்டி கூட கடனை அடைத்த தாய்மார்கள் நம் தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள். அதுபோல இன்று கன்னி ராசிக்காரர்களுக்கு நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, வீடு கட்ட வேண்டிய இடத்திலிருந்த உங்களுடைய வில்லங்கமான பத்திரங்கள் சொந்தக்காரர்களிடமிருந்து இந்த இடம் நமக்கு கிடைக்காது அப்படின்னு இடங்கள் கூடிய விரைவில் காதுகளில் இனிப்பான செய்தி உங்களுக்கு வந்து சேரும். அடுத்ததா வந்து பாத்தீங்கன்னா முட்டிக்கு கீழே ஏதேனும் வலிகள் இருந்தால் அது இன்று உங்களுக்கு சரியாகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. துலாம் ராசிக்காரர்களே, தள்ளாட்டமாக இருந்த தொழிலை நிலைநிறுத்துவீர்கள். கேட்ட இடத்தில் கிடைக்கும் பணத்தை கொண்டு வியாபாரத்தை நீங்கள் இன்று விரிவுபடுத்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கக்கூடிய நாள். அரசு பணியாளர்கள் பதவி உயர்வும் சம்பள உயர்வும் பெறுவீர்கள். அது மட்டும் இல்லாமல் துலாம் ராசிக்காரர்களே, மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னு வந்து பாத்தீங்கன்னா, இதய சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள்ல ரொம்ப உஷாரா வந்து இருக்கணும். ஓகேங்களா? அடுத்ததாக விருச்சிகம் ராசிக்காரர்களே, இது என்னுடைய ராசி தேல். குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்தை பொறுத்த வரைக்கும் உதவி செய்ய போய் உபத்திரம் வந்து பாத்தீங்கன்னா அடையக்கூடாது அப்படின்னே வந்து சொல்லலாம். தயவு செஞ்சு டீ கடையில உட்காந்து இந்த அரசியல் பேசுறது அதெல்லாம் எனக்கு தேவையே இல்லை. ஓகேங்களா? ரிப்பேர் ஆன வாகனத்தை பழுது பார்க்கலாம் கூடிய நாளா இன்னைக்கு வந்து இருக்கும். ரொம்ப அலச்சாட்டம் அதிகமா வந்து இருக்கும். பணிச்சுமை ஓவரா வந்து இருக்கும். நண்பர்களுடைய உதவியால வெளிநாடு எதுனா செல்றதுக்கு வாய்ப்பு கிடைச்சிச்சுன்னா தயவு செஞ்சு விருச்சிகம் ராசிக்காரர்களே விட்டு விடாதீர்கள். சந்திராஷ்டமம் உச்சத்தில் இருக்கிறது, அதனால கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துக்கோங்க. தனுசு ராசிக்காரர்களே, உங்களுக்கான நாள். கடந்த காலத்தில் ஏமாற்றத்தை சந்தித்த நீங்கள் நிம்மதி பெருமூச்சு விடுவீர்கள். வியாபாரத்தில் இருந்த தடைகளை அகற்றுவீர்கள். இக்கட்டான நேரத்தில் நண்பர்களின் உதவியை நீங்கள் பெறுவீர்கள். குடும்பத்தில் ஆடி மாதம் என்பதாலும் ஆடி மாதம் முடிந்து சுப நிகழ்ச்சிகள் நடக்கக்கூடிய மாதம் என்பதாலும் சுப செலவுகள் செய்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அடுத்ததாக விருச்சிகம் ராசியை போல தனுசுவிற்கும் சந்திராஷ்டமம் இருக்கிறது. எச்சரிக்கையாக வாய் விடுவது, செயல்களை எல்லாம் உஷாரா பாருங்க. மகர ராசிக்காரர்களே, மகரத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் உதவி செய்தவர்களிடம் உதவி கேட்டு ஏமாந்து போவீர்கள். உறுதியாக இது இன்று நடக்கும். அது மட்டும் இல்லாமல் விடாமுயற்சியால் வியாபாரத்தை நிலைநிறுத்த பாடுபடுவீர்கள். ரொம்ப கஷ்டப்படுவீங்க. தொழிலில் எதிர்மறையான பலனால் வேதனைப்படுவீர்கள். அதாவது நீங்க எதனா ஒரு ஒர்க் பண்றீங்க அப்படின்னா அது எதனா ஆப்போசிட்டா நீங்க நினைச்சதுக்கு ஆப்போசிட்டா நடந்துச்சுன்னா அதை நினைச்சு நீங்க ரொம்ப ஃபீல் பண்ணுவீங்க. குடும்ப விவகாரத்தால் மனக்குழப்பம் அடைவீர்கள். காதல் விவகாரம், மற்ற விவகாரம் அனைத்தும் சேர்ந்து ஒரு சேர குழப்பம் அடையலாம். சந்திராஷ்டம நாள் என்பதால் எச்சரிக்கை அவசியம். கும்ப ராசிக்காரர்களே, குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீர்கள். புதிய வாகனத்தை வாங்கக்கூடிய நாளாகவும் வீட்டை புதுப்பிக்கும் முயற்சியில ஆல்ட்ரேஷன் பண்ணலான்னு தோணும், வீடு கிளீன் பண்ணலான்னு தோணும், அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட் இருக்கும். பங்கு பரிவர்த்தனைகளை சிறப்பாக செய்வீர்கள். தொழில் துறையில் இருந்த போட்டிகளில் வெற்றியை காண்பீர்கள். அரசு துறையில் பாராட்டை பெறுவீர்கள். உள்ளம் கவர்ந்த பெண்ணால் உணர்ச்சி வசப்பட்டு உற்சாகம் அடைவீர்கள். இது கும்பராசிக்காரர்கள். அடுத்ததாக மீன ராசிக்காரர்களே, என்னதான் நடக்கும் நடக்கட்டுமே, இருட்டினில் நீதி மலையட்டுமே என்ற மனநிலையில் நீங்கள் இருப்பீங்க. எதிரிகளை பற்றி நீங்கள் எதுவுமே கவலைப்பட மாட்டீங்க. செய்யும் உங்களுடைய வேலையை நீங்கள் பாட்டுன்னு செய்வீங்க. கட்டுமான தொழிலை சிறப்பாக நடத்துவீர்கள். நில விற்பனையில் நல்ல லாபம் கிடைத்து உற்சாகம் அடைவீங்க. செல்வாக்க அதிகரித்து கொள்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கிட்டத்தட்ட ராசிக்காரர்களே, கிட்டத்தட்ட பனிரெண்டு ராசியையுமே நம்ம பார்த்திருக்கிறோம். இதில் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கக்கூடிய ராசி என்று வர்ணிக்கப்படுவது என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, ஓகே, இன்று மகரம், தனுசு, அதுக்கப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா விருச்சிகம், அடுத்த கட்டமாக வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய துலாம் ராசி. இந்த நான்கு ராசிகள் மட்டும் இன்றைய எச்சரிக்கையாக இருக்கும்படி கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நல்லதே நடக்கும். நல்வாழ்வு பெற்று பதினாறு செல்வங்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்ந்திட அனைத்து விதமான நண்பர்களுக்கும் ராசி பலனோடு கூடிய நன்றி வணக்கங்கள். இதே போல இனிமேல் தினசரி காலை ஐந்து முதல் ஆறு மணிக்குள்ளாக நம்முடைய தமிழ் ராசி பலனில் ராசி பலன்கள் வரும். ஷார்ட்டா வரும். ஒருத்தருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு முப்பதுல இருந்து நாற்பது செகண்ட்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம நம்ம சேனலுக்கு ஆதரவு கொடுங்க நண்பர்களே. நன்றி, வணக்கம்.